ஒரு திரைப்படத்தை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எடுத்து முடிச்ச திரைப்படத்தை திரைக்கு கொண்டு வர்றது அதை விட பெரிய கஷ்டம். திரைக்கு கொண்டு வந்த படம் மக்கள் மத்தியில் மத வெறியையோ அல்லது கலாச்சாரத்துக்கு எதிரான கருத்தை பதிவு செஞ்சாலோ அந்த படத்தை பேன் பண்ணிடுவாங்க. அப்படி தடை செய்யப்பட்ட பத்து படங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவோட தலைப்பு திரைப்பட தடை சட்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நடிகர் கமல் நடித்த viswaroobam. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னதான் அழகாக எடுத்திருந்தாலும் படத்தில் ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் தவறாக சித்தரித்ததுக்காக இந்த படத்தை திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் தடை செய்ய சொல்லி எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி அரசாங்கமும் இந்த படத்தை ரொம்ப ஆண்டுகள் திரையிடாம தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா வர்றது வீரப்பன். பிரபலமான சந்தன கடத்தல் வீரப்பனோட வாழ்க்கை வரலாறை மையமாக கொண்டு இந்த படம் உருவாகி இருந்துச்சு. ஆனால் படத்தில் நிறைய வன்முறை காட்சிகள் இருந்ததுனால இந்த படத்தை தடை செஞ்சுட்டாங்க. லிஸ்டில் மூணாவதா வர்றது மெட்ராஸ் கஃபே. அரசியலில் நடக்கிற சாதாரண பிரச்சனைகளை மையமாக கொண்டு இந்த படம் உருவாகி இருந்தாலும் அரசியலில் நடக்கிற பிரச்சனைகளை பயங்கரமாக சித்தரிச்சதுனால தமிழ்நாட்டில் இந்த படம் தடை செய்யப்பட்டுச்சு. லிஸ்டில் நாலாவதா வர்றது நடிகர் சூர்யா மற்றும் நடிகர் விக்ரம் நடித்த பிதாமகன். விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பாராட்டுகள் குவிச்ச படமா இருந்தாலும் இந்த படத்தோட மைய கருத்து ஆள் மனசை பாதிக்கிற அளவுக்கு இருண்ட கதைக்களமா இருந்ததுனால மலேசியால பிதாமகன் படத்தை தடை செஞ்சிருக்காங்க. லிஸ்டில் அஞ்சாவதா வர்றது dam ட்ரிபிள் நைன். முல்லை பெரியார் அணை எப்படி கட்டப்பட்டுச்சு, இதுதான் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆனால் முல்லை பெரியார் அணை கட்டும்போது நடந்த பிரச்சனைகளை எதிர்மறையாக சித்தரிச்சதுனால இந்த படம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டுச்சு. லிஸ்டில் ஆறாவதா வர்றது ஒரே ஒரு கிராமத்தில். அரசியலில் நடக்கிற நாடகங்கள் பிரச்சனைகளை தவறாக சித்தரிச்சதுக்காகவும் மக்கள் மத்தியில் கிளர்ச்சியை தூண்டுகிற படமாக உருவாக்கப்பட்டதால இந்த படத்தை தடை செஞ்சிருக்காங்க. இந்த லிஸ்டில் ஏழாவதா வர்றது நடிகர் விஜய் நடித்த Thalaiva. இந்த படம் இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ற மாதிரி கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். திரையரங்குகளோட பாதுகாப்பை கருதி மக்கள் மத்தியில எந்த விதமான வன்முறையையும் ஏற்படுத்திடக்கூடாதுன்னு Thalaiva படம் தடை செய்யப்பட்டிருக்கு. படத்துல இருந்த பல வன்முறை காட்சிகள் நீக்கப்பட்டு ரொம்ப தாமதமாக தான் படத்தை தியேட்டர்லேயே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லிஸ்டில் எட்டாவதா வர்றது நடிகர் கமல் நடித்த uttama Villan. இந்த படத்தோட கதையும் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் யதார்த்தமான நடிப்பும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஆனால் இந்தியாவில் இருக்கிற சில மாநிலங்களில் தங்களோட கலாச்சார விதிமுறைகளுக்கு எதிர்மறையாக இருக்குதுன்னு இந்த படத்தை தடை செஞ்சிருக்காங்க. லிஸ்டில் ஒன்பதாவதா வர்ற படம் golisoda. கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்குற தொழில் செய்கிற சின்ன பசங்க சொந்தமாக ஹோட்டல் கடை வச்சு முன்னேற மாதிரி கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். சின்ன வயசுல வர்ற காதல் பற்றின காட்சிகளும் இடம்பெற்றிருக்கும். ஆனால் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகள் மத்தியில் எதிர்மறையான எண்ணத்தை ஏற்படுத்தும்னு இந்த படத்தை ரொம்ப நாள் தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. லிஸ்டில் பத்தாவதா வர்ற படம் inam. இலங்கைக்கு உள்ள நடக்கிற போர்களை மையமாக கொண்டு கதை உருவாகி இருக்கும். இலங்கை உள்நாட்டு போர்களை தவறாக சித்தரிச்சதுனால இந்த படம் தடை செய்யப்பட்டுச்சு.